ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஏழாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். வடதிசை மதுரை சாளக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை வரதரி இடவகை உடைய எம் புருடோத்தமன் இருக்கை தடவரை அதிர தரணி விண்டு இடிய தலை பற்றி கரை மரம் சாடி கடலினை கலங்க கடுத்து இழிகங்கை கண்டமென்னும் கடிநகரே. வடதிசை மதுரை சாளக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை வதரி இடவகை உடைய எம் புருடோத்தமன் இருக்கை தடவரை அதிர தரணி விண்டு இடிய தலை பற்றி கரை மரம் சாடி கடலினை கலங்க கடுத்திழி கங்கை கண்டமென்னும் கடிநகரே. தடவரை அதிர, இந்த கங்கை வர மலை, அந்த தடவரைன்னா மலை தொடர்களெல்லாம் அதிரும்படியாக, தடவரை அதிர நீண்ட மலைகள் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை மலைத்தொடர்களெல்லாம் அதிரும்படியாகும். தரணி விண்டு இடிய பூமி இருபிளவாக போய் இடியும்படியாகவும், தலை பற்றி கரை மரம் சாடி பிரவாகமாக வந்து ரெண்டு கடல் ரெண்டு கரையும் தொட்டின்னு போய் மரத்து கரையில் இருக்கிற மரத்தை எல்லாம் இழுத்துன்னு போகிறது. கற்பனை பண்ணிக்கோங்க. மலைகளெல்லாம் அதிரும்படியாகவும், அது பூமியில் விழற இடத்துல பூமி பிளந்து பிளவாக போகும்படியாகவும், பிரவாகமாக செல்வதால் கரையில் இருக்கிற மரங்களை எல்லாம் அடித்து கொண்டு போகிறது. அதான் சாடி கரை மரம் சாடி, கரை மேலே இருக்கிற மரங்களை எல்லாம் சாடி வேரோடு பிரிஞ்சு அடிச்சுன்னு போகிறது. கடலினை கலங்க, கடலில் போய் சேர்றது கங்கை. அது கலனி கடலினை கலங்க. சாதாரணமாக ஆறு போய் கடலில் சேர்ந்தால் கடல்லாம் ஒன்றும் கலங்காது, ஒன்றும் வந்து சாதாரணமாக யூனியனை சாதாரணமாக சேர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கங்கையிலேருந்து வரும்போது கடலே கலங்குமா. கடலினை கலங்க கடுத்து இழி கங்கை, ரொம்ப வேகமாக பிரவாகித்து வருகின்ற அந்த கங்கை, கங்கையின் கரைமேல் கண்டம் என்னும் கடிநகர். அர்த்தமாக இருந்து கண்டம் என்கிற இந்த திவ்ய தேசம் யாருக்கு சொந்தம்? வடதிசை மதுரை சாளக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி எல்லாம் அர்த்தமாக இருக்குது. வடதிசையில் இருக்கிற வடமதுரை, சாளக்கிராமம், வைகுந்தம், துவாரகை, அயோத்தி. இடவகை வதரி, இடவகை வதரினா பெரிய இடமா இருக்கிற வதரி ஆசிரமம். இடவகை வதரி இடவகை உடைய இவைகளெல்லாம் தனது இருப்பிடமாக உடையவனவன். என்னென்ன இடம்? வடதிசை மதுரை சாளக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடவகை வதரை இடமுடை இடவகை உடைய எம் புருடோத்தமன் இருக்கை. அவன் அமர்ந்திருக்கிற இடம், அவன் வீற்றிருக்கிற இடம்தான் இந்த கங்கையின் கங்கை கண்டம் என்னும் கடிநகரே அப்படின்னு சொல்லி அவசரம் படிக்கலாம் நினைக்கிறேன். வடதிசை மதுரை சாளக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை பதரி இடவகை உடைய எம் புருடோத்தமன் இருக்கை தடவரை கதிர தரணி விண்டு இடிய தலை பற்றி கரை மரம் சாடி கடலினை கலங்க கடுத்து இழி கங்கை கண்டமென்னும் கடிநகரே. ஸ்ரீமதே ராமானுஜாய.